பத்து பொருத்தத்தை மட்டுமே பார்த்து கொடுத்தது பெரிய சிக்கல். ஒரு திருமண பொருத்தம் அப்படின்னு எடுக்கும்போது பத்து பொருத்தத்துக்கு ஒரு இருபத்தஞ்சு மார்க் கொடுக்கலாம். அதுவுமே அது வழி வழியா வந்திருக்கே அப்படிங்கிறதுக்காக கொடுக்கப்படுறதுதான். அந்த காலகட்டத்தில் ஈவன் ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஜாதகங்கள் துல்லியமாக கணிக்கப்படலை. முதல்ல டைம் அவங்க கரெக்டாக பார்த்துருக்காங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. டைம் தப்பாக பார்த்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஜாதகம் காலையில விடிய காத்தால ஒரு ரயில் போகும், அந்த நேரத்துல பிறந்தான் அப்படின்னு வீட்டில் பிரசவம் இல்லையா, அதனால அப்படி நிறைய பேருக்கு இருக்கும். அது ஒரு காரணம். மற்றும் வாக்கிய பஞ்சாங்கத்தில் கணிக்கப்பட்ட ஜாதகங்களாக இருக்கலாம். இதுவும் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய மிஸ்டேக். இது போகவும் இந்த பத்து பொருத்தம் அப்படிங்கிறது அது போல ஜாதக மிஸ்டேக் இருக்கு அல்லது ஜாதகமே இல்லை, பல பேருக்கு ஜாதகம் இல்லாமலும் இருந்திருக்கும். அந்த பீரியட்ல பேர் பேர் நம்ம சொல்லுவோம் இல்லையா, இந்த நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரி ஸ்டார்டிங்ல தான் பேர் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த பேர் பொருத்தத்தை வைத்து நட்சத்திரம் டு நட்சத்திரம் மட்டும் பொருத்துவாங்க. அது கல்யாண பொருத்தம் ஆகவே ஆகாது. நாலு பொருத்தம் மூணு பொருத்தம் இருக்கவங்க கூட ஓஹோன்னு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இது போல ஒன்பது பொருத்தமும் இருக்குங்கிறவங்க டிவோர்ஸ் கேஸ்லயும் வந்து நிற்பாங்க. அப்ப எதுக்காக நம்ம ஜாதகம் பார்க்கறோம்? அது பாட்டுக்கு ஒண்ணு பாக்குறோம், அதை வந்து பேசிஸா வச்சு நம்ம திருமணம் பண்றோம். பட் அதுல இருந்து எந்த நன்மை தீமையும் நடக்க போறது இல்லை. அது பாட்டுக்கு வேற ஒரு வகையில தான் போயிட்டு இருக்கு வாழ்க்கைனா நம்ம அதை பாக்குறதுல என்ன பிரயோஜனம் இல்லையா? ஸோ இந்த பத்து பொருத்தம்ங்கிறத ஒரு இருபத்தஞ்சு மார்க்குக்கு வழி வழியா வந்திருக்குங்கிறதுக்காக வச்சிருக்கலாமே ஒழிஞ்சு அது அல்ல திருமணம் பார்ப்பது. இன்னைக்கு பிரபல ஜோதிடர்கள், பெரிய ஜோதிடர்கள் எல்லாருமே சொல்லியிருக்க விஷயம்தான் இந்த இந்த பத்து பொருத்தம் பொருத்தம் கிடையாது அப்படிங்கிறத. இதை நான் மட்டும் சொல்லலை, இனியும் நான் நிறைய பேருக்கு சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். அது மாதிரி பார்த்து வைத்தது இந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் முதல் முதல் தவறு. அவங்க பெண்ணுடைய ஜாதகத்திலும் சிக்கல் இருக்கவே இது போதும்னு அவங்க மூவ் ஆன் ஆகி போனதுனால அவங்க இப்படிப்பட்ட சிக்கல்ல வந்து மாட்டிக்கிட்டாங்க. இது கேஸ் ஒன். கேஸ் டூ இரண்டாவது நான் பார்த்தது, அந்த பெண்ணும் மற்ற பொருத்தங்களெல்லாம் ஒரு ஆறு ஏழு பொருத்தம் இருந்தது, ரஜ்ஜு பொருந்தலைங்கிறதுனால வீட்டுல வேணாம்னு சொல்லியிருந்தாங்க. பட் அந்த பொண்ணு ஒரு காதல்ல இருந்தாங்க. ஸோ அதுக்காக என்கிட்ட வந்தாங்க. அந்த பொண்ணை நாங்கள் எவ்வளவோ